யாரு யார் யாரை ஏமாத்துறா, இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும். நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளுடைய பொருளாதாரம் ஏன் இப்படி இருக்கு? இவங்க மட்டும் ஊரை விட்டு மாநிலத்தை விட்டு மாநிலத்தை வந்து பிழைப்புக்காக வந்தவர்கள் எப்படி ஹரியானா இருந்தாங்க, எப்படி நீங்க கோடி கோடியா இருக்காங்க, உலக ஆசியாவிலேயே இந்தியாவிலேயே நாலாவது பணக்காரங்க இவங்க. எப்படி ஆனாங்க? இதுதான். இதுல அம்மா அவர்கள் கொஞ்சம் திறம்பட செஞ்சாங்க. அப்ப நான் சாதாரண ரிப்போர்ட்டரா தான் இருந்தேன். கிட்டத்தட்ட கருணாநிதி அவர்கள் அரெஸ்ட் பண்ணும்போது நைட்டு 11 மணிக்கு எனக்கு போன் பண்றாங்க, காலேஜ் வந்துட்டாரு, வாயா கேமரா எடுத்துட்டு அப்படின்னாரு. எந்த நேரத்தில் கூப்பிடுறோம் ஆள் அப்படின்ட்டு போனோம்னா உண்மையிலேயே அந்த அம்மா தைரியம் சார். அந்த தைரியம்லாம் இன்னொரு பெண்மணி கிடைக்கவே கிடைக்காது. ஜெயலலிதா அம்மாவோட தைரியம் இனி யாராலையும் நம்ம பார்க்க முடியாது. என்ன சொல்றதுன்னா, வாழ்க்கையில உட்காந்துட்டு கருணாநிதிய 2 நிமிஷமா நான் சட்டியோட வெளியே பார்க்கணும் ஜெயில, அதுக்கு பண்றத பண்ணு. காளிமுத்து ஜவாஹர் ரெண்டு பேரும் சொல்றாங்க, சாட்சியே இல்லை, எந்த கேஸ்ல நாங்க போய் புக் பண்றது, நீ எந்த கேஸ்ல புக் பண்றதே தெரியாது, நான் பார்க்கணும் அவ்வளவுதான். வெறி, அந்த வைராக்கியம். அப்பதான் நான் நினைச்சேன், பரவாயில்ல சொன்னதை சாதிச்சாங்க. அந்த 5 வருஷம் எங்களை படாத படப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அம்மாவை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூட்டம், அந்த கூட்டம் இன்னமும் இருக்கு. பூரா ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை கையில வச்சுக்கிட்டு பூரா கையிலும் மிரட்டுறது. ஏன் இன்னைக்கு மிரட்டிருக்காங்க, என் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டு என்ன மாசத்துல 15 நாள் கோர்ட்டு கலைஞ்சா என்ன ஆகும் பொருளாதாரம்? இதுதான். அதுக்காக தான் நாங்களே வந்து திருச்சியில தலைமையிடமாக கொண்டு திருச்சியை தலைநகரமாக்குவோம். எங்க முதல் கொள்கையை அதுதான் நாங்க வடிவமைச்சு ஆபீஸ் திறந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா என் கட்சியை பிரச்சாரம் பண்ணி நாங்க இந்த தலைமைச் செயலகத்தை இங்க கொண்டு வந்தோம்னா அதிகாரம் செய்வோம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட போறோம். அண்ணா எங்களுக்கு வந்து முழு ஆதரவு கொடுக்குறாரு. அதே மாதிரி எங்க வழக்கறிஞர் எம்எல்ஏ அவருடைய நண்பர் எந்த நேரம் அரெஸ்ட் பண்ணாலும் வந்து ஜாமீன் எடுப்பாரு. அதுக்கு ஒரு 5-6 வழக்கறிஞர் இருக்கணும் இல்லைங்களா? அதை நம்ம தலைவர் ஸ்பெஷலிஸ்ட் அவரும் டெய்லி ஃபோன் பண்ணுவாரு. அதாவது ஒற்றுமை, நம்ம தனித்தனி இயக்கங்களாக இருந்தாலும் நம் தமிழர் குடிக்குள்ள தமிழருக்குள்ள நாங்கள் ஒற்றுமையா இருக்கோம். இந்த ஒற்றுமை எல்லாத்துக்கும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, அண்ணன் சொன்னது மாதிரி அதிமுக வந்து சரியான தலைமை இல்லாம தடுமாறுது. அன்னைக்கு நான் ஜெயலலிதாவை பார்த்த அந்த தலைமை இல்லை.
அந்த தலைமை யாரு கொண்டு வராங்கிறது தெரியல. கருணாநிதி இடத்த, விட்டு சென்ற இடத்த மு க ஸ்டாலின் ஃபுல் பண்ணிட்டாரு. அம்மையார் விட்ட இடத்த இன்னும் யாரும் ஃபுல் பண்ணல. இதுதான் பிரச்சனை. இதை ஃபுல் பண்ணுனா கொஞ்சம் இள ரத்தத்தை பார்க்கணும். எல்லாமே அவங்க சுயநலத்துக்காக பார்த்துட்டு இருக்காங்க. இள ரத்தம் இப்ப அந்த மாதிரி போச்சு. ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி இருக்காங்க. இள ரத்தம் அது மாதிரி மாறணும். அந்த ஜெனரேஷனை மாத்தணும் அதிமுக. அதுக்கு வந்து சில திட்டங்கள்லாம் நாங்கள் வகுத்திருக்கோம். நான் ஏற்பாடு பண்ணுவார், சந்திச்சு சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் 2026ல உதயநிதிக்கு முடிச்சு விட்டாம ஸ்டாலின் போக மாட்டார். அதற்காக அவர் என்னென்ன வேலை செய்வார், அத்தனை வேலை செய்வார். 10 வருஷம் காஞ்சி போய் கிடந்துட்டு அடுத்த 5 வருஷத்துக்காக 2021ல என்னென்ன பொய் சொன்னாரோ, என்னென்ன பிரார்த்தனை பண்ணாரோ, அத்தனை பண்ணி வந்து உட்கார்ந்தாரு. அதே மாதிரி 2026ல பையனை முதல்வரை உட்கார வச்சுட்டு தான் அவர் போவாரு. அதற்கான யுக்திகள் வேலை நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எப்படி முறியடிக்க போறாங்க, என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. இதெல்லாம் நம்ம செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.